இலங்கை சென்றுள்ள பிரதமர் narendramodi க்கு தலைநகர் கொழும்புவில் அந்நாட்டு அரசு சார்பில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கை ராணுவ அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்கே இலங்கை அமைச்சர்களை அறிமுகப்படுத்தினார். கொழும்பு நகரில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இரு நாட்டு நல்லுறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அப்போது முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டது. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூர்யாவையும் பிரதமர் narendramodi சந்தித்து பேசுகிறார். பிரதமரின் இந்த இலங்கை பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நாளை காலை பிரதமர் narendramodi தமிழகம் வருகிறார். காலை 11:50 மணி அளவில் பிரதமரின் ஹெலிகாப்டர் வந்தடையும். அங்கிருந்து காரில் புறப்பட்டு பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேடைக்கு செல்லும் பிரதமர் அங்கிருந்து புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்கிறார். அதன் பின்னர் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான ரயில் போக்குவரத்தை கொடியசைத்து தொடங்கி வைக்கும் பிரதமர் பின்னர் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு பணிகளில் 4000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் துணை பிரதமர் மறைந்த பாபு ஜெகஜீவன் ராமின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாக்க வாழ்நாள் முழுவதும் தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட அவரது சேவை அனைவருக்கும் ஊக்க சக்தியாக திகழும் என்று பிரதமர் கூறியுள்ளார். பாபு ஜெகஜீவன் ராமின் பிறந்த நாளை முன்னிட்டு தில்லியில் அவரது சிலைக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மலரஞ்சலி செலுத்தினார்கள். அவர் ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று மல்லிகார்ஜுன கார்கே குறிப்பிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராமின் பிறந்த நாளில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில், நமது நாட்டின் மிக நீண்ட காலம் மத்திய அமைச்சராக பணியாற்றிய அவர் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரமளித்தல் ஆகியவற்றுக்கான அவரது அயராத முயற்சிகள் நம் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து உத்வேகம் அளித்து வருகின்றன என பதிவிட்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 720 ரூபாய் குறைந்து சவரனுக்கு 66,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 90 ரூபாய் குறைந்து 1 கிராம் 8,310 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை நேற்று ஒரே நாளில் சவரனுக்கு 1,280 ரூபாய் குறைந்தது. இன்று 720 ரூபாய் குறைந்துள்ளது. இதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து 103 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
சென்னையில் தர்பூசணி பழங்களில் செயற்கை நிறமிகள் கலந்துள்ளதாக கூறிய உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். செயற்கை நிறமி குற்றச்சாட்டால் தர்பூசணி விற்பனை குறைந்து போனதாக விவசாயிகளும் வியாபாரிகளும் புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை மண்டல உணவு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த சதீஷ்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவர் தமிழ்நாடு மருந்து நிர்வாகத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்றும் அவருக்கு பதிலாக திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி போஸ் சென்னை மண்டல பொறுப்புகளையும் கூடுதலாக கவனித்துக் கொள்வார் என்று மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கடலோர காவல் படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட இலங்கை மீனவர்கள் 2 பேரை தமிழக அரசு நல்லெண்ண அடிப்படையில் விடுவித்துள்ளது. கடந்த மார்ச் 20ஆம் தேதி எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் 2 பேரை கடலோர காவல் படை கைது செய்திருந்தது. இதையடுத்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு 2 மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை தமிழக அரசு விடுவித்துள்ளது. இவ்வாறான நடவடிக்கை இரு நாட்களுக்கு வலுப்படுத்துவர்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும் தமிழக அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகின்றன தெரிவித்துள்ளது. 3 மணி நேரத்திற்கு 8 மாவட்டத்திற்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நாகை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக பெய்த கனமழையினால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசுகிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.